Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகமான அளவில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த வெந்தயம் பெண்களின் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ சிறந்தது. இந்த வெந்தயத்தை நமக்கு அப்படியே எடுத்து சாப்பிட முடியாது. அதனால் நம்ம சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் இந்த வெந்தயத்தை சேர்த்து சமைச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம இந்த வெந்தயத்தை மட்டுமே வச்சு ஒரு வெந்தய லேகியம் ரெடி பண்ண போகிறோம். இது பெண்களின் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும். இப்போ இந்த ஆரோக்கியமான வெந்தய லேகியம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பவுல் எடுத்து இதில் 1 கப் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த வெந்தயத்தை பவுலில் சேர்த்து அதில் சுத்தமாக கழுவி எடுக்கலாம். இனி கழுவி எடுத்த இந்த வெந்தயத்தில் தண்ணி ஊற்றி குறைஞ்சது 4 மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். 4 மணி நேரம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த வெந்தயம் நல்லா ஊறி வந்திருக்கும். இனி இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை நம்ம கீழே கொட்டாமல் இதே தண்ணியை ஊற்றி இது கூட இன்னும் ஒரு மடங்கு தண்ணி சேர்த்து தான் நம்ம இந்த வெந்தயத்தை வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த வெந்தய லேகியம் தயாரிக்கும் போது இந்த வெந்தயம் வந்து நல்லா ஊறி அதே சமயம் நல்லா வெந்து சாஃப்டாக இருந்தால் தான் இந்த லேகியத்தை நமக்கு சாப்பிட முடியும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை நம்ம கீழே கொட்டாமல் அதே தண்ணி சேர்த்து இது கூட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து இந்த வெந்தயத்தை 4-5 விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். 1 கப் வெந்தயத்துக்கு 4 கப் வரைக்கும் தண்ணி சேர்க்கலாம். இனி இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்து குக்கரை மூடி போட்டு 5 விசில் வரும் வரை நல்ல குழைவாக வேக வச்சு எடுக்கணும். இந்த வெந்தயத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரமாக வெந்து குழையாது. நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் இந்த லேகியம் நம்ம ரெடி பண்ணும்போது நல்லா இருக்கும். இனி அடுத்ததாக இந்த வெந்தய லேகியம் நம்ம ரெடி பண்ண போகிறது தேங்காய் பாலில் தான். இந்த தேங்காய் பால் நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயிலிருந்து 2 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் எடுக்கணும். அது எப்படின்னா ஒவ்வொரு மூடி தேங்காயிலையும் 1 கப் தண்ணி சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு பாலை எடுத்தால் போதும். அப்போது 2 மூடி தேங்காயிலிருந்து 2 கப் தண்ணி சேர்த்து 2 கப் தேங்காய் பால் எடுத்தாச்சு. இனி இந்த 2 கப் கெட்டியான தேங்காய் பாலையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மூடி வைக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச இந்த வெந்தயம் வந்து நல்ல குழைவாக வெந்தாச்சு. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் கரெக்டான அளவில் இருந்தது. இந்த வெந்தயத்தை வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கும்போது பயறு வேக வச்சது மாதிரி தான் இருக்கும். கையால் இப்படி எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கும்போது ஈஸியாக இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இனி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா இதே போல் ஒரு மத்து வச்சு எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மசிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுக்கணும். அதாவது இந்த வெந்தயத்தோட தரி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு மசிச்செடுக்க முடியும்னா இதே போல் மத்தால் மசிச்சா போதும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். இப்போ இந்த வெந்தயத்தை எந்த அளவுக்கு நல்லா மசிச்செடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்செடுத்தாச்சு.
இனி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக இந்த வெந்தய லேகியத்தில் நம்ம இனிப்புக்காக சேர்க்க போகிறது கருப்பட்டி தான். இந்த கருப்பட்டியில் நம்ம தண்ணி சேர்த்து பாகு ரெடி பண்ண போகிறோம். பாகு பதமெல்லாம் கிடையாது, கருப்பட்டியை உருக்கி எடுக்க போகிறோம். இதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இந்த கருப்பட்டியை உருக்கி இந்த தண்ணியை வடிகட்டி நம்ம இந்த வெந்தயத்தோடு சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கருப்பட்டியை உடச்சி இது கூட தண்ணி சேர்த்து உருக்கி எடுக்கலாம். இனி கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த கருப்பட்டியோட மணமும் டேஸ்ட்டும் வெல்லத்தில் நமக்கு கிடைக்காது. இந்த வெந்தயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல கசப்பான ஒரு உணவுப் பொருள் தான். இதுக்கு நம்ம கருப்பட்டி பாகு சேர்க்கும்போது இந்த வெந்தயத்தோட மணமும் இந்த கருப்பட்டியோட மணமும் சேர்ந்து டேஸ்ட்டும் மணமும் நல்லா இருக்கும் இந்த லேகியத்தில். இப்போ கருப்பட்டியையும் நம்ம 1 கப் தண்ணி சேர்த்து உருக்கி வடிகட்டி இந்த வெந்தயத்தோட சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த 2 கப் கெட்டியான தேங்காய் பாலையும் இதோடவே சேர்த்து இந்த குக்கரில் வச்சு நம்ம இந்த லேகியம் ரெடி பண்ண போகிறோம். இனி இந்த குக்கரை ஸ்டவ்வில் வச்சு இந்த வெந்தய லேகியம் ரெடி பண்ணலாம். இந்த வெந்தய லேகியம் நம்ம ரெடி பண்ணதுக்கு முன்னாடி 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூளும் சேர்க்கும்போது இன்னும் நல்ல மணமாக இருக்கும். இனி நல்ல ஒரு கொதி வரும் வரை தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி எடுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த தேங்காய் பால், கருப்பட்டி பாகில் சேர்த்த 1 கப் தண்ணி இதெல்லாம் வத்தும் வரை கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையாக கிண்டி தான் ஆகணும். இந்த தண்ணி வத்துனதுக்கப்புறமா சீக்கிரமாக இந்த வெந்தய லேகியம் ரெடி ஆகிடும். இப்படி நல்ல ஒரு கொதி வந்ததும் நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுனால இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இந்த டைமில் தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக கிண்டி எடுக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம தீயை சிம்மில் வச்சுட்டு அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டால் போதும். தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறமா கைவிடாமல் கிண்டி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ தண்ணி ஓரளவுக்கு வற்றி இந்த வெந்தய லேகியம் பாதி அளவுக்கு ரெடி ஆயாச்சு. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய இந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கூட திக்கானதுக்கப்புறமா இந்த வெந்தய லேகியம் ரெடி ஆகிடும். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்செடுத்தோன்னா இந்த அளவுக்கு தரி இருக்காது. இதை விடவும் இன்னும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போது இந்த தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆயாச்சு. இனி கடைசி இதில் கொஞ்சமாக நமக்கு விருப்பம் இருந்தால் நெய் சேர்க்கலாம். நெய் சேர்க்கும்போது இன்னும் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி திக்கானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இது இன்னும் நல்லா கெட்டி ஆகிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். நான் இப்போ ஸ்டீல் குக்கரில் ரெடி பண்ணினதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணின பிறகும் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் ஆற வைக்க போகிறேன். அப்படி இல்லாமல் இருந்து அந்த குக்கரில் இருந்து அப்படியே அடி பிடிக்கும்.
இனி குக்கரோட மூடி இந்த மாதிரி கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி வச்சு ஆற விடலாம். இப்போ நல்லா ஆறியாச்சு. இப்போ இந்த வெந்தய லேகியம் கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இனி இதை அப்படியே எடுத்து ஈரமில்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வெளியே வச்சு யூஸ் பண்ண முடியும். அதை விடவும் அதிகமான நாட்கள் நம்ம ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணலாம். இனி இந்த வெந்தய லேகியம் கசப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணின அன்னைக்கு மட்டும்தான் கசப்பாக இருக்கும். இந்த லேகியம் வந்து இருக்க இருக்க இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக அளவில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச வெந்தயத்தை வச்சு இன்றைக்கி ஒரு வெந்தய லேகியம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.